Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான நாள் எப்படி போச்சு அப்படின்றது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் மாமாவும் நானும் யாரெல்லாம் வந்து மாமாவை மிஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா என்னையும் மாமாவையும் சேர்த்து பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்கும். ஆனால் நான் வந்து மாமா கூட பேசினதையும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் video இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. நான் வந்து வெயிட் வந்து எவ்வளோ இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் நான் லைவாகவே எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்றத உங்கள் கண்ணு எதிர்க்கே நான் செக் பண்ணியிருக்கேன், செக் காமிச்சிருக்கேன். அதையுமே பார்த்துக்கோங்க நீங்கள். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் எல்லாருக்கும். காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இது என்ன அப்படின்னு தெரியுதுங்களா? பேட்ரிங்க. இந்த பேட்ரியை வந்து இந்த வெயிட் மிஷினில் போட்டு நம்ம வந்து வெயிட் செக் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பேட்ரி இல்லாததுனால ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நேற்று நான் சாயந்தரம் தான் போயிட்டு வாங்கிக்கிட்டு வந்தேன். இன்னும் தண்ணி கூட குடிக்கல. அதனால் நம்ம வந்து வெயிட் செக் பண்ணிடலாம். கை மரத்து போயிருக்கிறதுனால கட் பண்ணுறது கூட கஷ்டமாக இருக்குது. அரிக்குட்டி வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்குது. 10 நாள் ஸ்கூல் லீவு, குழந்தைய எங்கேயும் கூப்பிட்டு போகிறதுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், கழட்டிட்டேன். பட் ஆனால் எப்படி போடுறதுன்னு தெரியல. இப்படி போடுறதா இல்லை இப்படி போடுறதான்னு தெரியல. பட் நான் போட்டு பார்க்குறேன். மிஷினு ப்ராப்ளம் ஆயிடுச்சா? இல்லை. ஓகேங்க, பேட்ரி போட்டாச்சு. ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகுதானு? ஆன் ஆகுதுங்க, தெரியுதுங்களா? இப்போ வாங்க கேஜ். இப்போ வந்து இது கேஜில் இருக்குது, தெரியுதுங்களா? கேஜில் இருக்குது. நம்ம லைவாக வெயிட் செக் பண்ணிடலாம். அப்படியே நான் டர்ன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சமமாக இருக்கான்னு பார்த்துப்போம். ஓகே, சமமாக இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகேங்க.
ஐயோ, 88,600ங்க. இங்கே பாருங்க, 88,600. அப்போது 88,600னா 87. அப்போ வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு தாங்க நான் ஏறி இருக்கேன். என்ன இப்போ கரெக்டாக 88,600 இருக்குது. சரி, ஓகே. இந்த 88,600 எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாக்கிங் போகணும். நேற்று வந்து வாக்கிங் ப்ளஸ் ஜாக்கிங், அதாவது கொஞ்சம் தூரம் வாக்கிங் பண்ணி போனேன், கொஞ்சம் தூரம் ஜாக்கிங் பண்ணி போனேன். அந்த மாதிரி போய்கிட்டு இருந்தோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான், கொஞ்சம் தூரம் வாக்கிங், கொஞ்சம் தூரம் ஜாக்கிங். இதில் வந்து நான் கரெக்ஷன் பண்ண வேண்டிய விஷயம் ஒரு 2-3 இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து இன்னுமே நான் கொஞ்சம் அதிகமாக குடிக்கிறதில்ல, கம்மியாக தான் குடிச்சிட்டு இருக்கேனே. அந்த தண்ணி கரெக்ஷனை மட்டும் நான் மாற்றணும். இப்போ போயிட்டு டக்குன்னு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா வாக்கிங் போகணும், நைட்டியோட போக முடியாது. அப்புறம் உங்ககிட்டலாம் ஒரு விஷயம் சொல்லணுங்க. நீங்கள் கையில் கயிறு கட்டியிருப்பேன்லங்க, அந்த கயிறு எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சிங்க. நேற்று எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. சொட்டரு போட்டு கழட்டும் போதா எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. இன்னும் நான் மாமா கிட்டே சொல்லலை. சொன்னால் என்ன சத்தம் போடுவாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி அண்ணிங்கிட்ட கேட்கணும். ஏன்னா அண்ணிங்கிட்ட கேட்டால் தான் அதுக்கு தகுந்த சொல்யூஷன் சொல்லுவாங்க. இல்லை வேறு வாங்கியாந்து வச்சு சாமி கும்பிடலாமா என்ன அப்படின்ற சொல்யூஷன் சொல்லுவாங்க. பார்ப்போம். இந்த பூஜைலாம் பண்ணுறது வந்து எனக்காக இல்லை, ஹரிக்காக. நாளைக்கு ஹரிக்கின்னு ஒரு மருமக நம்ம வீட்டுக்கு வரும்போது அவளாக இந்த பூஜை பண்ணணும். ஏன்னா அந்த வரப்போகிற புள்ள வந்து அவங்க வீட்டில் இதெல்லாம் பார்த்து கொண்டு வளர்ந்து வந்திருக்கும். இப்போ இங்கே வந்து இதெல்லாம் நான் செஞ்சால் மட்டும்தான் அதெல்லாம் அந்த பிள்ளை செய்ய முடியும். மாமியார் செஞ்சால் தான் மருமக செய்ய முடியும் அப்படின்ற கான்செப்ட் இவங்களுக்கு. அப்போ வந்து அந்த பூஜையை வந்து நான் செய்யலைன்னா அப்புறம் அந்த பிள்ளையும் பூஜை பண்ண முடியாது. அதனால் வந்து யோசித்து பண்ணணும். கயிறு எங்கே போச்சுன்னு தெரியல. அதுவே ரொம்ப நேற்றெல்லாம் ரொம்ப சேடாக இருந்தேன் அந்த கயிறு இல்லாததுனால. சரி, ஓகே. இப்போ போயிட்டு நான் ஜீரக தண்ணி கொதிக்க வச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தண்ணி குடிக்கும்போது உங்களை பார்க்குறேன். பாய்.
இன்றைக்கி கருஞ்சீரகம் போடலை, இஞ்சி, பட்டை, ஜீரகம் இது மட்டும்தான்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டேங்க. நான் மட்டும்தான் போனேன் இன்றைக்கி. அவள் வரலை, தனியாக போயிட்டு வந்தேன். ஓகே, இன்றைக்கி என்ன ஜூஸ்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், புதினா, இஞ்சி.
எனக்கு ஏன் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தா மட்டும் மூஞ்சி இப்படி போகுதுன்னு தெரியல. மற்றது எது கருவேப்பிலை ஜூஸு வேப்பிலை ஜூஸ் கொடுத்தா கூட குடிச்சிடுவேன். ஆனால் பட் இதை குடிக்கிறதுக்கு மட்டும் என்னால் முடிய மாட்டேனுது. ஓகே, குடிச்சு முடிக்கிறேன். பாய்.
என்னெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குடாவா. என்ன சமையல் பண்ண போற?
தெரியல. நேத்து முன்னா கிட்ட கொஞ்சம் சாம்பார் வாங்கி சாப்பிட்டேன். நீதான் சக்காலத்தி சாப்பிடக்கூடாது.
ஏன் கையை கட்டிக்கிட்டு இருக்க? நான் என்ன டீச்சரா? அவ்வளோ மரியாதையா?
ம்.
ஜர்கினுங்க
ஏற்கனவே இல்ல.
இந்த கலர்ல ஒண்ணு போட்டு பண்ணி எங்க அது?
பேக்ல இருக்கு.
பத்திரமா வச்சு பூஜை பண்ணு.
பேக்ல இருக்கு. போன போன இடக்கும் நான் துவைச்சு போட்டிருக்கிறேன். அது யாரும் போட மாட்டாங்க. நான் மட்டும் போட்டா ஒரு மாதிரியா இருக்கும்.
ஏன் யாரு போட்டா என்ன, போடலன்னா என்ன? நீ போடு, உனக்கு தானே குழுவுறது. பைத்தியமாடா நீனே.
யாரும் போடல அதான் நினைப்பாங்க. என்னடா உனக்கு கொள்ளு கொடுத்தான்னு நினைப்பாங்க.
சமைக்கலையா?
தம்பி சாம்பார் வச்சு மீல் மேக்கரை தாளிச்சு போட்டுடலாம் சாம்பார்.
சாம்பார் வச்சுட்டு
மீல் மேக்கர்ல தாளிச்சு அதில் போட்டுடலாம். எண்ணெயில பொரிச்சு உப்பு மிளகாத்தூள கொடுத்து
எடுத்து பைத்தியமாடா நீ. யாராவது சாம்பார் வச்சு சாம்பார்ல மீல் மேக்கர் பொரிச்சு போடுவாங்களாடா பைத்தியக்காரா? அதுக்கு நான் சொல்ற மாதிரி செஞ்சிடு.
அப்படி கிடையாது.
தன தன சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு நீ தான் சாவறன்னு பார்த்தா பாவம் அந்த அண்ணாவையும் சாவடிக்காத.
ஆ.
என்ன அதுக்கு பதிலா என்ன பண்ற தெரியுமா? உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போட்டு குழம்பு வச்சுடு, சூப்பரா இருக்கும்.
வைக்கலாம். ஆனா
ஆனா ஆனா நீ எப்ப வெஜிடேரியனா மாறினியோ அப்பத்துல இருந்து சாம்பாரு சாம்பாரு சாம்பாரு.
அவங்களுக்கு அது செட்
இன்று முதல் மொண்டுவாகி சாம்பார் தான் உன்னை கூப்பிடணும்.
என்ன பண்றது? சாம்பார் தான் சாப்பிடணும்.
என்ன சைட் அடிச்சிருக்கியா?
பருப்பு பருப்பு. ஆ?
சைட் அடிக்கிறியா?
மீன் அங்க மீன் அடிச்சுதாங்க. சாயிட்டு யாருக்கு அடிக்க போறேன்? அடிச்சாலும் எவனும் மலர மாட்டாங்க.
உனக்கு அந்த ஆசை வேற இருக்குதா? பிச்சு போடுவேன்.
ஏன் மூஞ்சிக்கு இந்த முகர கட்டைக்கு வந்து ஏதாவது மாட்டுப்பாங்களா?
ஏன்டா உனக்கு என்னடா என் தங்கமே, உனக்கு என்ன குறை?
என்ன கண்ணெல்லாம் சிரிக்குது?
ம், சிரிக்குதா? சிரிக்க சிரிக்க. எனக்கு தெரியல, ஆனா உனக்கு தெரிஞ்சது என்னன்னு தெரியல. கண்ணு சிரிக்கும், வாய் சிரிக்கும், பல்லு தெரியும். அதுக்கப்புறம் நாக்கு வெளியே வந்த வீட்டுல லக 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 லகலன்னு சொல்லுவாரு.
வரும் வரும், எல்லாம் வரும். இல்ல இருடியா மாப்பிள்ளை.
சந்திரமுகி அப்படின்னு
ராரா இப்படின்னா
என்ன பண்றது என்ன பண்றது? இடுப்பு தான் வலிச்சுது காலைல 4 மணிக்கு. என்னால தூங்கவே முடியல. அந்த அளவுக்கு வலி. சரி, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஏஞ்சிட்டு கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தைலம் போட்டு தடவி இருந்தேன். அதுக்கு நீ ஃபோன் பண்ணியா, நான் ஃபோன் பண்ணனா, அப்புறம் நீ ஏந்திரிக்கலையா, லஞ்ச் பேசினியா, அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் வந்து தைலம் போட்டு தேய்க்கும் போது நீ ஃபோன் பண்ணு.
பொண்டாட்டி ஃபோன் பண்ண குஷியில என்ன பண்ண, கண் இடுப்புக்கு தேய்க்க வேண்டிய தைலத்தை கண்ணுக்கு தேய்ச்சிக்கிட்டேன். கண்ணு வலிக்குதோ?
கண்ணு வலிக்கல, அப்படியே கண்ணு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்பதான் பரவாயில்ல. ஒரு ஃபேஸ் வாஷ் மாதிரி வாங்கிக்கிட்டு மூஞ்சில வைக்க தடவணும். மூஞ்சி ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. நானே கண்ணாடியில பார்க்க மாட்டேன் எப்பவுமே மூஞ்சி. இப்போல்லாம் பார்த்தா அங்கங்கெல்லாம் பிம்பிள்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரியா கருப்பு கருப்பா தெரியுது. இந்த அம்மை போட்டது இல்ல, அந்த இடத்துல ஒரு மாதிரியா தெரியுது, கருப்பு கருப்பா ஊத்தி ஊத்தியா தெரியுது.
எனக்கு தெரியலையே எந்த கருப்பும்.
ஆ?
எனக்கு தெரியலையே எந்த கருப்பும்.
உனக்கு தெரியலையா? நான் போட்டோஸ் எடுத்து அனுப்புறேன். சரியா? போட்டோஸ் எடுத்து அனுப்ப தெரியும். நீ கண்ணு பார்வை கம்மியாயிடுச்சு.
ஏதாவது டிஃப்ரெண்டா சமைடா.
ம்.
டிஃப்ரெண்டா சமைடா ஏதாவது. நீ அங்கே நான் இங்கே.
இந்த இந்த பச்சை கிளி காக்கா பூரா மூணுத்து போட்டு செய்யலாமா? டிஃப்ரெண்ட்னா அதான் டிஃப்ரெண்ட் இருக்கு.
காட்டுவாசியாடா நீ? காக்கா பூரால சாப்பிடுறதுக்கு.
அப்புறம் அப்புறம் சைனால செய்யலாம் மாதிரி செய்யட்டா? அதான் அவிச்சு அப்படி தெரியும்.
சைனாக்காரன்.
டிஃப்ரெண்டா செய்யணும், அவர்தான் செய்ய முடியும். அப்படியே அவிச்சிட்டு சுடுதண்ணில போட்டு சாப்பிடணும்.
பாவம்டா இந்த வினோத் அண்ணா. சப்பாத்தி செஞ்சு வீடியோ எடுத்து குடுறா.
எடுக்கணும் எடுக்கணும். அவர் தான் துண்டு கட்டாம தான் செய்யறாரு அல்ல சப்பாத்தி. சட்டி கேட்டா எனக்கு கம்ஃபர்டபுள் வரலன்னு சொல்லுவாரு. அது கேட்டேன் நானு. கேட்டதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுள் வரல, நானா பண்றேன் அப்படின்னு. பெரிய பெரிய மீன் இருக்கு இந்த.
கொஞ்சம் தண்ணி கம்மியாகட்டும்.
சாப்பாடு.
ம்.
சாப்பாடு, கீரை.
ம், சொல்லுங்கள்.
கீரை குழம்பு.
ம்.
கீரை குழம்பு.
அது வந்து கோஸு.
பீன்ஸு. கோஸு பொரியல்.
ம்.
இது
அது வந்து முள்ளங்கி பொரியல்.
பொரியல்.
ம்.
நம்மளுக்கு நான் இது பண்ணுறாங்க, என்ன பண்ணுறேன்?
ம். ம். ஏன் அவ்வளோ கஷ்டமாக சொல்கிறீங்க? ஏன் இதை சாப்பிட பிடிக்கலையா உங்களுக்கு?
சங்கு துறக்கறி குழம்பு.
கீரை குழம்பு பிடிக்கலையா? கீரை எப்போவுமே உடம்புக்கு நல்லது. சரி, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு, அதுக்கப்புறம் ம்.
நாளைக்கு முட்டை குழம்பு.
முட்டை குழம்பா? நான் சரி, பெரியம்மா வீட்டில் முட்டை வாங்கி கொடுத்து செஞ்சு கொடுக்க சொல்கிறேன், சரியா?
ம்.
ம், சரி.
நீ பண்ணுவ.
நான் நம்ம வீட்டில் இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு செய்ய மாட்டேன்.
இருக்கு.
சாமி கும்பிட்றதுக்காக. சரி, சாப்பிடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க.
ம்.
உங்கள் ஃபோனை எங்கே எடுத்து ஒளிச்சு வச்சுருக்கீங்க?
இல்லையா?
ஆ?
இல்லையா?
ஏன் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் தானே பயம். எங்கே காட்டுங்க பார்ப்போம் ஃபோனை.
இங்க.
அரியப்பா, பார்த்துக்கோங்க, உங்கள் புள்ள வந்து ஃபோனை எடுத்து வச்சிக்கின்னு சாப்பிட்டுக்கிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்ல மாட்டார் அரியப்பா, சரிங்களா? நல்ல பிள்ளை ஹரி. படித்தான் இவ்வளோ நேரம், படிச்சுட்டு இப்போ வந்து உட்காந்து சாப்பிட்றான் குழந்தை. லவ் you சொல்லிடு அப்பாக்கு.
ஐயோ.
சாப்பிடுங்க. video பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. ஓகே, பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.